K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி எல்லாமே ஒரு டாப்பான காளை கன்றுகள் வந்திருக்குதுங்க. காங்கேயம் கன்றுகள், நல்ல துல்லியமான மாடுகள், செவலை காளைகள், மயிலக்கன்றுகள் இரண்டு கன்றுகள் வந்திருக்குதுங்க. மொத்தம் நாலு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. நாலுமே வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல தெளிவான புறமாடு பொறப்போட தாடகுடி இல்லாமல் நல்லா தெளிவான காளை கன்றுகள், அருமையான கன்றுகள் வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கீங்க பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பதிமூணு பதினாலு மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ஒரு பதிமூன்றரை புடி உயரத்துலேயும் நீளத்துலேயும் நல்லா அழகாக நெட்டு நீளமான நல்ல நெட்டு போக்கில் வரக்கூடிய நல்லா சுழி சுத்தமான கைகால் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. வயது பதிமூணு பதினாலு மாதம் இருக்குங்க. இதோட உயரம் அப்படிங்கிறது பதிமூன்றரை புடி வருங்க. ரேக்லா ரேஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தாடகுடி இல்லாமல் மாடு நல்லா டெம்பரில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா வால் புற பின்மாடு புறப்புலைங்க, தொப்புள் கூடி இறக்கம் இல்லாமல் நல்லா அருந்த ஆடையில் கைகால் ஊக்கத்தோடு நல்லா அழகான ஒரு நேர்கொம்பில் வரக்கூடிய நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நைஸ் தோலில் நல்லா செவலை காளை கன்று பதிமூணு டு பதிமூணு பதினாலு மாதமான கன்றுங்க. சுழி எல்லாமே ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் நல்லா துள்ளி துல்லியமாக இருக்குதுங்க. மத மதனும் இல்லை வந்து உங்களுக்கு கெட்டி தோலோட நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் அந்த மாதிரி கன்று கிடையாது. நல்லா சூட்டிப்பாக நல்லா படபடன்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு உஷாரான கன்றுன்னு சொல்லலாமுங்க. நிற்கிற தோரணை, நிமிர்ந்து பார்க்குறது, நடை தோரணை, திரும்பி திரும்பி பார்க்குறது எல்லாமே நல்லா கூர்மையாக ஒரு ஒன்றை கவனித்து பார்க்குறதுலேருந்து படபடப்புலேருந்து கைகால் ஊக்கம், வாழர்க்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சிறுங்கடவுங்க, நடுமுதுகும் நெரிசல் இல்லை, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல திமிழ் அமைப்புலைங்க. ஒரு பதிமூணு டு பதினாலு மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கன்று. இன்னொரு மூணு மாதம் நாலு மாதத்தில் வந்து வண்டி பழக்கிற பருவத்துக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இந்த பதிமூணு பதினாலு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர் நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக வண்டியிலேருந்து இறக்கி பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் நல்லா நெட்டு நீளத்தில் துப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கைகால் ஊக்கத்தோடைங்க. நல்லா சிறுங்கடவுல புறமாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி புறமாடு நல்லா ஸ்டோக்குன்னு சொல்லாமுங்க. பின்னாடி வந்து நல்லா ஏத்தம், நல்லா வால் அடக்கத்துலேங்க. சிறுங்கடவு புறமாடு ஏத்தம், புறமாடு அகலத்துலேயும் நல்லா வால் அடக்கமான மாடு, சன்ன வால் நல்லா உருட்டு வால் இருக்குது. சுறுசுறுப்பான கன்று இது. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான சுறுசுறுப்பான கன்றுங்க. முகம் நல்லா நந்தி முகமாட்ட ரெட்டத்தை அமைப்பில் நல்ல ஒரு ரெட்டநாடி மாடாக வரக்கூடிய நல்ல தெளிவான மாடுங்க. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், பயிர் கொம்பாக வந்து சேரக்கூடிய மாடு. நல்லா சிறுங்கடவு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் புறமாட்டிலையும் நல்லா அழகான மாடாக, நல்லா வால் சன்னத்துலேங்க, வால் அடக்கத்தில், வால் இறக்கம் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நல்லா அழகான கன்றை கொண்டு வந்திருக்கிறோமுங்க. முகத்தில் நல்ல ஒரு அப்பேற்பட்ட முகம்னு சொல்லாமுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான முகம். பூச்சி கலக்கே விட்டோம்னாலும் இந்த கன்று ஒரு தரமான கண்ணாக காளைய ஒரு அழகில் என்றைக்கும் வந்து அழகு லட்சணத்தில் கெட்டு போகாத ஒரு காளை கண்ணாக வந்து சேரக்கூடிய ஒரு எட்டு மாதமான நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பண்ண சேட்டைக்கு அளவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு இந்த கண்ணை வண்டியில் ஏற்றணுமுங்க. இன்றைக்கி கொண்டாந்து இப்போ இறக்கும்போது மணி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றரை மணி ஆயிடுச்சுங்க. இந்த கன்று தான் முதல்ல ஏற்றணும். இதை ஏற்றிட்டு ஒவ்வொரு கண்ணுலாம் போய் எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கன்று இருந்த சுறுசுறுப்பு எல்லாமே வந்து டயர்டில் குறைஞ்சிருச்சு. நம்ம வண்டி விட்டு இறக்குனதையுமே அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோங்க. இன்றைக்கி லேட்டான காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா கண்ணை வந்து கழுவும் கூட இல்லை, உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோமுங்க. நேரில் பார்த்தீங்கன்னா கன்று ரொம்பவே நல்லா அழகாக இருக்கும். நல்லா இன்னுமே நிறக்கால நல்லா தெளிவான நிறம், சு சுறுசுறுப்புலையும் நிறத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான நிறத்தில் வந்து சேருங்க. கன்று நல்ல ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று. வால் சன்னம் எல்லாமே எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குதுங்க. நல்லா வயிறு எடுத்து தீவனம் எடுத்து நின்றுதுன்னா கன்று வந்து நல்லா கோழி மட்டாட்டு இருக்குங்க. இன்றைக்கி நேரம் இல்லாத காரணத்தினால அப்படியே வீடியோ போட்டுட்டோம். வேணுங்கிற நண்பர்கள் இதோட விவரங்களையும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எட்டு மாதமான மயிலை காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மீண்டும் சொல்லிக்கிறோங்க, அழகு லட்சணத்தில் என்றைக்கும் இரண்டு பல் நாலு பல் ஆறு பல் ஆனாலும் இந்த கன்று அதோட அழகும் கொம்பும் ஸ்டைலு அந்த தோரணை எதுவுமே குறையாமல் நல்ல தெளிவான ஒரு நல்ல அழகான ஜெய்ஜெண்டிக்கான காளையாக வந்து சேரக்கூடிய நல்ல ஒரு அழகு லட்சணத்தில் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரியான காளை கன்று. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோவில் ரெண்டாவது இப்போ இறக்கிட்டு இருக்கிற மூணாவது இறக்கிட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்ல நந்தி முகத்தில் உடம்பு கைகால் ஊக்கம் புறமாடு ஏத்தம் நல்ல வால் சன்னம் புறமாடு அகலத்துலேயும் புறமாடு புறத்தட்டு இறக்கம் இல்லாமல் குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் இல்லாமல் நல்லா அருந்தாடையிலைங்க தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் கைகால் சுத்தத்தோட குழாம்புகள் நலும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி நல்லா அழகான குழாம்புகளோட முகத்துலேயும் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான ஒரு நல்ல கொம்பு தலையிலைங்க நல்லா நந்தி முகத்தில் நல்லா ரட்டத்திமல் அமைப்பில் கால் கருப்போட தெளிவான ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைகன்று. இதுவும் தோல் வந்து நல்லா நைஸ் தோலுங்க. மாடு பொறப்பில் நல்லா அழகான மாடுன்னு சொல்லாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால் முடிகள்லாம் மாறி நல்லா வரும்போது அந்த திமிழ் பகுதியில் அருந்தாடையில் இருக்கிற மாதிரி நல்லா வெண்மையான நிறத்தில் நல்லா மயிலை காலக்கண்ணாக வந்து சேருங்க. தற்போது பால் முடிகள் கலைஞ்சிட்டு இருக்குதுங்க. எட்டு மாதம் அந்த மாதிரி வயது இருக்குங்க. தாடை கொடி தொங்கல் கிடையாது. புறமாட்டிலையும் நல்ல புறமாடுன்னு சொல்லாங்க. நல்ல நந்தி முகத்தில் குட்டை முகத்தில் தெளிவாக சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய எட்டு மாதமான மயிலை காளைக்கன்று. இந்த இரண்டு கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜோடியாக போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கூட தாராளமாக எடுக்கலாமுங்க. ரெண்டுமே வந்து உடம்புலையும் முகத்துலேயும் கண்ணாமூலையிலையும் கன்று வந்து பார்த்திங்கன்னா எந்த எதுக்குமே எந்த ஒரு கழிப்புக்குமே வராத அளவுக்கு நல்ல ஒரு அழகான கன்றுகளாக இருக்குது. திமிழ் அமைப்பும் நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்குதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கொம்பு தலையிலையும் நல்லா அந்த சங்கு மாதிரி கண்ணாமூலையிலையும் நல்லா அழகான மாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. இந்த காளைக்கண்ணுக்கு வயது எட்டு மாதம், சுழி சுத்தம், குறைபடுத்துகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. அடிவயிறு தொங்கலும் கிடையாதுங்க. நடுமுதுகு நெரிசல் நடு நெலி மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நெலி மாடும் இல்லாமல் பற்கள் எட்டு பற்களோட எந்த வித குறைகளும் இல்லாமல் இருக்கக்கூடிய மயில காளை கன்று. இதோட விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா கைகள் ஊக்கத்தோட எங்கே பிடிச்சாலும் பின்னாடி வரக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று. எந்த கன்று வேணாலும் எந்த மாடு வேணாலும் நம்ம என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாமுங்க. இரண்டாவதாக இறக்குற கன்றும் மூணாவதாக இறக்குற கன்றும் நீங்கள் ஜோடி போடுறதா இருந்தாலும் தாராளமாக போட்டுக்கலாம். மாடு ரெண்டு நாளைக்கு ரெண்டு பல்ல ஒரு அழகான ஒரு ஜோடி காலையில் தெளிவான காலையில் வந்து நிற்கும். அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. நல்ல முறையாக மேட்சிங்னா தெளிவான காளையாக வந்து நிற்குமுங்க. வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு ஒரு இருபது மாதத்தில் பல் போடாமல் நல்ல ஜெய்சாண்டிக்காக நீள உயரத்துலேங்க நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான மாடுங்க. காயடித்து காது வாட்டப்பட்ட நல்ல தெளிவான செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சரை புடி உயரம் இருக்குது. இருபது மாதங்கள் தான் ஆகுது. இன்னும் பல் போடாமல் இருக்குதுங்க. நல்லா சுழி சுத்தத்துலேயும் நல்லா நெட்டு வட்டான மாடு, பெருங்கூட்டு மாடு. நல்லா ஒரு ஜோடிக்கு வண்டி தேவைக்கு யாராவது தேடிட்டு இருக்கிறவங்க, வண்டி பழக்கத்துக்கு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. வயது இருபது மாதம்ங்க. இருபது மாதத்துக்கு உண்டான வளர்ச்சியை விட ஒரு புடி அதிகமாகவே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இறுக்கி பிடிச்சிங்கனாலும் பதினஞ்சரை புடி உயரம் நல்ல தாராளமாக வரக்கூடிய அளவுக்கு சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல வந்து சிறுங்கடவு மாடு, சுறுசுறுப்பில் படபடப்பில் நல்ல கொண்டித்தனமான பயங்கரமான படபடப்பில் இருக்கக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. இந்த காளைக்கன்று வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா காயடித்து காது வாட்டப்பட்டு வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்குதுங்க. வண்டி பழக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் லேசாக பழக்கிறதுக்கு தடம் பழக்கி வச்சுருக்கிறாங்களே தவிர ரேக்லா ரேஸுக்கோ இல்லை உழவு பயன்பாட்டுக்கோ மாட்டை வந்து எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் அப்படியே இருந்த இடத்துல ஒரு பக்குவமாக இருந்த மாடுங்க. இன்னும் பல் போடல, லாடம் மட்டும் போட்டிருக்குதுங்க. நம்மவும் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கூட வந்து லாடம் நம்ம குழம்புலாம் வெட்டி விட்டு சுத்தம் பண்ணி லாடமெல்லாம் தெளிவாக நம்ம போட்டு வச்சுருக்கிறோமுங்க. கொண்டுட்டு போய் வண்டி போட்டுறதுக்கு வேணும், நல்லா ரேக்லா ரேஸுக்கு பழக்கிறதுக்கு வேணும்னாலும் தாராளமாக கொண்டு வாங்க, நம்பி கொண்டு வாங்க. ரேக்லா ரேஸ் அப்படிங்கிறது ஒரு தடவையும் கூட இது வரைக்கும் ஓட்டாத மாடு, நல்லா வன் தடம் பழக்கி வச்சுருக்கக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. பல் போடாமல் இருக்குது. நெட்டு நீளத்தில் நல்ல த நல்ல நெட்டு நீளம், சுறுசுறுப்பு படபடப்புலையும் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பாக இருக்குதுங்க. பல் போடல, பதினஞ்சரை குடி உயரமுங்க. இந்த செவலை காளை கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இதுக்கு நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. இல்லை ஜோடி காளை ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா விற்பனை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பல் போடாமல் அல்லது இரண்டு பல் தரத்தில் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் நம்மளுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா நம்மளே வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் அறுபத்தஞ்சு ரூபா விலை சொல்லியிருக்கிறோம். விலையில முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி காளை இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எங்களுக்கு தகவல் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு நீளம் உயரம் கொம்பு தலையில் அழகில் லட்சணத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளே வாங்கிக்கிறோமுங்க. மீண்டும் ஒரு முறை தெளிவான விளக்கங்கள் நம்ம சொல்லிக்கிறோமுங்க. இருபது மாதம் இன்னும் பல் போடாமல் இருக்குது. வண்டி பழக்கம் இடது பக்கம் தடம் பழக்கி வச்சுருக்குதுங்க. இன்னும் எந்த ஒரு வேலை பழக்கத்துக்கும் முழுசாக பயன்படுத்தாமல் உழவுக்கோ வண்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா பாரம் போட்டு ஓட்டுறதுக்கோ இல்லை ரேக்லா வண்டி பழக்கத்துக்கோ உழவு பழக்கத்துக்கோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அரை பழக்கத்தில் தான் இருக்குது. கொண்டு போய் நல்ல முறையாக வேலை பழக்கத்துக்கு பழக்கிறவங்க இல்லை அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். மற்ற விவரங்கள் ஏதாவது வேணுனாலும் நம்மகிட்ட நீங்கள் ஃபோனில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காய் அடித்து காது வாட்டியிருக்கிறாங்க. இந்த காது வந்து நம்ம நம்ம பகுதியில் வந்து இவங்க ரேக்லா ரேஸ் காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சின்னதாக வெட்டுவோம். அந்தளவுக்கு வெட்டாமல் வந்து உங்களுக்கு ஒரு அரைகுறையாக வந்து லேசாக மட்டும் வெட்டி விட்ருக்குறாங்க. இன்னுமே காதை வந்து நம்ம சின்னதாக அறுத்து விட்டோம் அப்படின்ட்டு காலை வந்து இன்னுமே பார்க்குறதுக்கு பவராக இருக்குங்க. அதை நீங்கள் கொண்டு போய் செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாமுங்க. காது வந்து பொதுவாக வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ பெரிய மாட்டுக்கு காது அறுத்தது அப்படிங்கிறது வந்து சரியில்லாமல் அறுத்துருக்குறாங்க. இந்த காது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த விட சின்னதாக அறுங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஒரு நம்ம தகவல் கொடுத்துக்கிறோமுங்க. காது வந்து இவ்வளோ பெருசாக விட்டோம்னாலும் நாளைக்கு வண்டியில் போகையில் வரையில் கண்ணை மறைச்சிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னுமே காதை வந்து சிறுசாக நறுக்கி விட்டுட்டோம் அப்படின்ட்டு நல்லா தெளிவாக மாடு பார்க்குறதுக்கும் இன்னும் பவராக இருக்குங்க. மற்ற விவரங்கள் எது வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.